நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மற்றவர்களிடம் பலமுறை கெஞ்சியும் அடிபணிந்தும் அடிமையாய் கிடந்தும் மாறாத உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வருகிறான் இறைவன். கண்டிப்பா அது நடக்கப் போகிறது. இதுவரை இழந்தது 1000 இருக்கலாம், உங்களுடைய இழப்புகள் 1000 இருக்கலாம். ஆனா உங்களுக்காக இறங்கி வரப்போகின்ற இறைவன். காரணம் rahu ketu peyarchi. போன ஜென்ம பூர்வ புண்ணிய பலனையும் இந்த ஜென்மத்தில் எடுத்து கொடுக்க போகிறான் இந்த rahu ketu பகவான். ஸோ அந்த ரெண்டு கிரகங்களையும் ஆட்டி வைப்பவன் இறைவனாக இருக்க போகிறான். அந்த இறைவனே உங்களுக்காக இறக்கப்படக்கூடிய தருணம் இது. அதனால் இல்லறம் முதல் கண்டிப்பா வேலை தொழில் வரை அனைத்து விஷயத்திலும் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார்கள். அந்த மாற்றம் என்ன மாற்றம் அப்படின்றதான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, thiruvonam nachathiram சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரங்க. இந்த thiruvonam nachathiram ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னு கேட்டீங்கன்னா, மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனியுடைய வீட்டில் சந்திரன். ஏன்னா சனி பகவான் விதிக்காரகன், சந்திரன் வந்து மதிக்காரகன். எப்பவுமே விதியோடு ஒரு விளையாட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விதியை மீறிய ஒரு செயல்னு சொல்லுவோம். அது thiruvonam நட்சத்திரக்காரங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது செய்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இயற்கை, சொந்த பந்தங்கள் இதெல்லாம் போட்ட ஒரு ரூலை பிரேக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் வந்தே தீரும். அது சட்ட திட்டங்களாக இருக்கலாம், இல்லற வாழ்க்கைக்குண்டான ரூலா இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் மீற வேண்டிய சூழ்நிலை வந்தே தீரும். காரணம், சனி உங்களுடைய ராசிநாதன், விதி மதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் தான் உங்களுடைய நட்சத்திராதிபதி. சரிங்களா? இப்போ rahu ketu அப்படி உங்களுடைய விதியையும் மதியையும் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க போது உங்களுக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். rahu பகவான் இப்போ எங்க இருக்கிறார்? உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் வீடு மீனம், மீனத்துல இருக்கிறார். ketu பகவான் எங்க இருக்கிறார்? உங்களுடைய மகர ராசிக்கு ஒன்பதாம் வீடு கன்னி, கன்னியில் இருக்கிறார் இந்த ketu பகவான். எப்போதுமே சூரியனுக்கு பகை கிரகம் ராகுனா சந்திரனுக்கு பகை கிரகம் ketu. ஓகேங்களா? சோ அந்த கேதுனுடைய பெயர்ச்சியை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும் thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு. சோ உங்களுடைய makara rasi thiruvonam நட்சத்திரத்திற்கு ஒன்பதாம் வீடு கன்னி, அதுல இருக்கிறார் இந்த ketu. சோ ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ketu பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களோட வயது மூத்தவர்கள், உங்களை விட அனுபவசாலிகள். அவங்க கிட்ட பல காரியத்திற்கு, பல விஷயத்திற்கு, பல வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க, கெஞ்சிருப்பீங்க, அடிபணிந்திருப்பீங்க, அடிமையா கூட வாழ்க்கையை நடத்தியிருப்பீங்க. அப்படி இருந்தும் அவர்களால் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியம் நடக்காம போயிருக்கும். அவங்க மூலம் கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்காம போயிருக்கும். பூர்வீக சொத்தா இருக்கலாம், வேலையில ஒரு ப்ரொமோஷனா இருக்கலாம், அல்லது நீங்களுக்கு எதிர்பார்த்த அந்த உதவி எந்த உதவான உதவியா இருக்கலாம், உங்களை யூஸ் பண்ணிட்டு விட்டுருப்பாங்க, கலட்டி விட்டுருப்பாங்க. ஸோ காரணம் இந்த 9ல இருந்த ketu. இப்போ அந்த ketu மே மாதம் 18ஆம் தேதி அந்த 9ஆம் வீட்டை விட்டு விலகுறாரு. எங்க போறாரு? சிம்மத்துக்கு போறாரு. ஸோ 8ஆம் வீட்டுல அமர போறாரு. உங்களுடைய திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். சந்திரனுடைய வீடு எது? கடகம். அந்த கடகத்திற்கு ketu அமரக்கூடிய வீடு 2ஆம் வீட்டுல அமர்றார். ஓகேங்களா? சோ அதன்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பா 2இல், அதாவது மகரத்திற்கு 8இல் அமரக்கூடிய ketu, சந்திரனுக்கு உடைய வீடான கடகத்திற்கு 2. அப்போ கண்டிப்பா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உங்க வாழ்க்கை துணை குணம் மாறிட மாட்டாங்களா, மனம் மாறிட மாட்டாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்களா? அந்த மாற்றம் உறுதியான முறையில் நடக்கும். இல்ல ஒரு தவறான நபரை நீங்க கரம் பிடிச்சிட்டீங்க வாழ்க்கையில, விலகினால் போதும், விடுதலை கிடைச்சா போதும் அப்படின்னு வலிமேல் விழி வைத்து எப்படா நம்ம தப்பிப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்களா? அப்படிப்பட்ட அந்த கஷ்டமான கல்யாண வாழ்க்கையிலிருந்து நீங்க விடுதலை அடைவீங்க. அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை மனம் மாறி குணம் மாறி உங்களுடைய திருமண வாழ்க்கையே தலைகீழ மாறும். சரிங்களா? அப்படி இருந்த நபரா இப்படி அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய சூழல் மாறும். இது அந்த கேதுவான உங்களை நடக்கும். அதே போல எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. Kulanthai bakiyam கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. முடிக்கப்படாத வழக்குகள் கண்டிப்பா முடிந்தே தீரும். ரொம்ப மண்டை குடைச்சல், ரொம்ப ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு வழக்குகள் பிரச்சனை, அது கேதுவால் தீர்க்கப்பட போகிறது. அதுக்கு காரணம் இறைவன். நீங்க பட்ட கஷ்ட நஷ்டத்தை பார்த்து இறைவனே ஞானக்காரகன் மோட்சக்காரனை 8ஆம் வீட்டுக்கு அனுப்பியது போல் பல வழக்குகள் பிரச்சனை, பல தகராறு, குடும்ப பஞ்சாயத்து, சண்டை சச்சரவு அனைத்தையும் உங்களுக்கு தீர்த்து கொடுக்க போறாரு. எதுல இருந்தாலும் ஒரு விடுதலை விமோசனம் கண்டிப்பா இருக்கு திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே போல நண்பர்களால் இழக்கப்பட்ட துரோகம், உறவுகளால் கொடுக்கப்பட்ட கொடுமைகள், அதுல இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. ஸோ இதெல்லாம் இந்த கேதுவானால் நடைபெறப் போகுது. இப்போ அந்த ketu அமர்ந்திருக்கிற வீடு சிம்ம ராசி, அதுக்கு அதிபதியார் சூரியன். கண்டிப்பா திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த அரசாங்க வழியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், தந்தை வழிகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகுங்க. அது தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? 8ஆம் வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்ப அதுல கேதுவான் அமரும் போது கண்டிப்பா தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, ஸ்கின் அலர்ஜி சம்பந்த பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்குங்க. தேவையில்லாத தவறான பழக்க வழக்கம், தவறான சேர்க்கை இவையெல்லாம் குறைச்சிக்கிறது, தவிர்ப்பது திருவோண ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தபடியா rahu peyarchi. ஏன்னா ketu இங்க peyarchi அடையும்போது rahu peyarchi அடைவார். rahu 3ஆம் இடம் மீனத்துல இருக்கிறாரு. ஓகேங்களா? உங்களுடைய முயற்சிக்கு, அதாவது ஒரு வேலைக்கு 2 தடவை இன்டர்வியூ போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? ஸோ ஒரு தொழில் விஷயம், ஒரு கான்ட்ராக்ட் ஒரு பிடிக்கிறதுக்கு, ஒரு ஆளை பார்க்கறதுக்கு 2 தடவை நீங்க 3 தடவை முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். அலைச்சல் நிறைய இருந்திருக்கும். இந்த 3ல் rahu இருந்தா பயணங்கள், தேவையில்லாத டிராவல் அப்படின்ற ஒரு விஷயங்கள், வேலையிலேயே நிறைய அலைச்சலை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இப்போ அந்த rahu இடம் மாறுறாரு. அப்போ அப்பாடான்னு நிம்மதியா ஒரு நின்ன இடத்துல உட்கார்ந்த இடத்துல ஒரு வேலை பார்க்கலாம்.
தேவையில்லாத அலைச்சல் வேலையில் இருக்காது, தொழிலில் இருக்காது. நீ உங்களை தேடி கரெக்டா ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டரோ சம்பளமோ அல்லது லாபமோ புதிய கான்ட்ராக்டை தேடி வரக்கூடிய தருணம் இது. தவறான ஒரு தகவல், இந்த பொருள்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தவறான தகவலால் பொருளியால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறைய போதுங்க திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதே போல இரண்டில் rahu வந்து அமர்றார், கும்பத்துல வந்து அமர்றார். ஸோ thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பா குடும்ப விஷயத்தை ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பேன். குறிப்பிட்டு பெண்கள் விஷயத்துல ஒண்ணு உங்க மனைவியா இருக்கலாம், அல்லது உங்க அம்மாவா இருக்கலாம், அல்லது உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம். இப்படி பெண்களை நினைத்து சில காரியத்தில் வருந்திருப்பீர்கள் மனதளவில். அப்படி உங்களுடைய மனதளவில் மன அழுத்தம் ஏற்படுவதற்கு காரணமாக இந்த குடும்ப பெண்களுடைய குணநலங்கள் மாறுபடும். ஸோ இது மிகப்பெரிய மாற்றம் இல்லையா? இது மிகப்பெரிய ஒரு விடுதலை இல்லையா? கண்டிப்பா அது திருவோண நட்சத்திரக்காரங்க கிடைக்க போகுது. நீங்கள் விட்ட கண்ணீருக்கு இறைவனை கரைந்து வந்து நல்ல விஷயத்தை உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போறாரு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய மதியும் மாறும். ஆமாங்க, சரியான ஒரு வேலை, சரியான ஒரு தொழில், சரியான ஒரு படிப்பை நீங்க பிடிச்சிருவீங்க. ஸோ அதனால இனிமே வரவுக்கு வருமானத்தை குறைவு இருக்காது. thiruvonam நட்சத்திரத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பா படிப்பில் ஜெயித்து காட்டுவீங்க. நீ இதுவரைக்கும் இந்த விளையாட்டு தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸில் ஈடுபட்டு மார்க் மதிப்பு குறைந்தவர்களுக்கு இனிமேல் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி அது மார்க்கில் ஸ்கோர் பண்ணுவீங்க. அதே போல வயதானவர்களுக்கு thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா உடல்நிலையில கூடுதல் கவனம் அக்கறை தேவை. ஏன்னா 8ல ketu பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால உங்களுடைய உடல்நிலையில் மனநிலையில் முதல்ல நீங்க கவனம் செலுத்துங்க. உறவுகள், பிள்ளைகள், பேரம்பேத்திகள் இவர்களுக்கு மீது வைக்கக்கூடிய அக்கறையை விட உங்கள் மீது நீங்கள் அக்கறை வச்சீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? இதை மட்டும் நீங்க தவறாம ஃபாலோ பண்ணிங்க. மேலும் இரண்டில் rahu வந்தால் கண்டிப்பா தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் வரும்போது வரவும் இரண்டாக வரும், உறவும் இரண்டாக வரும். அந்த மாதிரி கண்டிப்பா thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. புதிய உறவாலும் அல்லது பழைய உறவின் மாற்றத்தாலும் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல வேலை தொழிலில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ரூட்டு அந்த வழின்றது மாறப்போகுது. ஸோ வழி மாறுவதால் இனி விழியிலிருந்து கண்ணீர் வரப்போவதில்லை. ஸோ கவலைப்படாம நீங்க இருக்கலாம். ஸோ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், 8இல் கேதுவான் இருக்கிறாரு. சமூக சேவை, தொண்டு, அன்னதானம், சர்வீஸ் போன்ற விஷயத்தை பண்ணுங்க. ஊனமானவர்களுக்கு அல்லது கணவனை இழந்தவர்கள், மனைவி இழந்தவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் அன்னதானமா இருக்கலாம், இல்ல வஸ்திரதானமா இருக்கலாம், கொடுங்க. இதெல்லாம் மிகப்பெரிய அளவு நன்மை பயக்கும் thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. சரிங்களா? ஸோ நல்லது. ஆம், இன்றைய பதிவில் rahu கேதுனுடைய பேச்சினுடைய பலன்கள் thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.